Hi India families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi families, L A couples.
மணி எத்தனை தெரியுமா? அஞ்சு மணி. எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம அஸ்வின் சாரோட வளகாப்புக்கு தான் போகிறோம்.
Function
இப்போ எங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னா Tiruppur, sorry கீரமங்கலத்துலேருந்து திருப்பூர் போகிறோம்.
Keeramangalam கீரமங்கலத்துல
அவினாசி அவங்க ஊர். ஸோ நமக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஃபங்க்ஷனே முடிக்கிறோம், இன்னொரு வேலையை முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக தென்காசி. ஸோ இது எல்லா வீடியோவுமே பார்ப்பீங்க, பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படியே ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம்.
எஸ்
ஸோ யார் யாரெல்லாம் வராங்கன்னு தெரில, எல்லாமே வீடியோவில் போயில சொல்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள் ஃபுல்லாக. நம்மளுடைய அஸ்வின் சாருக்கு வந்து வளகாப்பு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எக்ஸைட்டோட தான் நாங்களே போகிறோம்.
எஸ் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்குள்ள போலாம்.
கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் இன்னைக்கு வந்து என்னோட அவுட்ஃபிட்டு. சாரீ வந்து ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இந்த சாரீ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. நான் பேசி கேட்குமான்னு தெரியல, சொல்லிடுங்க இருக்கும். அப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் ப்ளவுஸ் வந்து நான் இதுக்கு maroon colour blouse, blue colour blouse, maroon ரெண்டுமே எடுத்து வச்சேன். ஓகே, மெரூன் போடுவோமேன்னு சொல்லி மெரூனில் போட்டேன். ஜுவல்ஸ்லாம் போட்டு அழகாக ரெடி ஆகிட்டு அங்கே போகும்போது லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணிக்கிறோம். ஓகேவா?
ஓகே.
ஓகே,
ஸோ நம்ம வந்து வெள்ளை சட்டை தான் போகலான்னு ஐடியா. அயன் பண்ண கொடுத்துல மறந்துட்டு இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு யாரும் திறப்பா சீர் வச்ச ட்ரெஸ்ஸை சரி அதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வேற ஒரு இடத்துக்கு போனதுக்கும் இதை தான் போட்டிருந்தேன்.
மறந்துட்டேன். இது வந்து மஞ்சு வந்து சீர் வச்ச ட்ரெஸ்ஸு.
இன்னைக்கு வேறு வழி இல்லை, இந்த ஒரு சட்டை, ஆமாம் இந்த ஒரு சட்டை தான் இருக்குது இப்போதைக்கு.
அந்த வீடியோல இதான் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஊர்லேருந்து வந்ததே கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இந்த கத்திரிப்பு கலர் வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்ட ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டு ஃபங்க்ஷனை முடித்து அந்த வேலையை முடிச்சுட்டு ஊருக்கே வந்துடுவேன் இந்த ஒரு இதுலேயே.
ஆமா, நம்மளாம்
சரி கிளம்பலாமா? சிங்கக்குட்டி தூங்குறாரு, அப்படியே தூக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்ன வேணும்?
ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? எனக்கு டீ தான்.
அட
ஆ, ஏதாவது சூடாக போட்டா மாட்டேன்.
சூடா வந்து அடுப்புல கல்லு தான் இருக்கு.
ம், உட்காந்து உட்காந்துக்க. இப்போ வந்து நம்ம திருச்சி வந்தாச்சு. என்னது இப்போதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சது என்ன கேட்காம பாருங்க. ஐஸ் இல்லைம்மா இங்க. தங்கம் சளி பிடிச்சிருக்கு, நீ என்ன நீ இப்படி கேக்குற? அடி வெளுத்து புடுவேன். அம்மா அம்மா சோ சோ இங்க பாருங்க எப்படி இரும்புறான் பாருங்க. எங்க இருக்கு ஐஸ்? இல்லையே. அந்த கடை பூட்டி இருக்கு, அந்த கடை பூட்டி இருக்கு. இந்த இந்த சைடு பொம்மை இருக்கு, வாங்குவோமா? பொம்மை இருந்தா பாரு. பேட்டெல்லாம் இருக்குடா.
அந்த பொம்மை கடை இருக்குல்ல, தெரியலையா?
ஆ
இரு, அப்பா வந்து பொம்மை பொம்மை வாங்கி தர சொல்றேன்னா உனக்கு.
மாடு ஜல்லிக்கட்டு.
ஆ போய் பாரு, நீ பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோ. ஓகேவாம்மா?
ஜல்லிக்கட்டு.
ஓகே ஓகேம்மா. அழகு பெத்து ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ம் ம் ம்
ஹாப்பியா? அப்பா பால் வாங்கிட்டு வருவோம், பால் குடிக்கணும்.
வீரகொடி.
எங்க விஜய் கொடி? அது விஜய் கொடி இல்லடா, திமுக கொடி.
ம் இல்லை.
விஜய் கொடியில என்ன இருக்கும்?
ம்
என்னெல்லாம் இருக்கும் விஜய் கொடியில சொல்லு பாப்போம்.
யாத்துவா.
ஆ ஆட்டுவாங்க. எப்படி ஆட்டுவாங்க விஜய்? அதுல என்ன வரும்? விஜய் கொடியில ரெண்டு யானை இருக்கும், இப்போ நடுவுல பூ இருக்கும்.
ஆ ம்
இருக்குமா இருக்காதா?
இக்கு
இது திமுக கொடி, ஓகேவா?
ஓ ஓகே.
ம் அதுக்கு நடுவுல ஒருத்தவங்க வந்து இப்படி ரெண்டு விரல் காமிச்சிட்டு இருந்தாங்கன்னா அது அதிமுக கொடி. என் பிள்ளைய பாத்தீங்களா, விஜய் கொடிமா அப்படிங்கிற. இப்போ வந்து நம்ம திருச்சியில இருக்கோம். அப்பா இவனை வச்சுக்கிட்டு தூங்கி இப்பதான் எந்திக்கிறான். எங்க கீரமங்கலத்துல தூங்குது, இப்பதான் எந்திக்கிறான். அஞ்சு மணிக்கு அங்கேருந்து கரெக்டாக கிளம்பணும். கிளம்பிட்டு இப்போதான் ஸ்டாப் பண்ணுறோம். நானுமே தூங்கிட்டேன் படுத்து நல்லா. எனக்குமே தூக்கம் நைட்டு ஃபுல் தூங்கவும் இல்லை. தம்பிக்கு அங்கே வந்து மெத்தையில் அவன் வந்து அங்கிட்டு படுக்க இங்கிட்டு படுக்க நைட்டு இருமலா, தம்பி தூங்கவும் இல்லை ஒழுங்கா. அதனால அப்படியே தூங்கிட்டேன். எனக்கு அப்படியே சொக்கிருச்சு கண்ணு, அப்படியே படுத்து தூங்கிட்டேன் நல்லா. இப்போ வந்து லெச்சு வந்து டீ வாங்க போயிருக்காங்க. டீ குடிப்போம். ரொம்ப பசிக்கு எனக்கு, ரொம்ப பசிக்கு. தர்சா அம்மாவுக்கு ரொம்ப பசிக்கு. ஆமா.
ம்.
ஆ?
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு மாடு.
நாங்க வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் தொடங்கினோம். பிரதர் சிஸ்டர்
அப்பா அப்பா திங்க வேணும்பா.
நல்லா ஹாப்பியா இருக்கு.
அப்பா அப்பா திங்க வேணும்பா.
ரொம்ப கியூட் கப்பிள்ஸ், ரொம்ப கியூட்டான கப்பிள்ஸ், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இப்போ அடுத்த லெவலுக்கு போக போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை, அவங்களுக்கு ஒரு குழந்தை வரும்.
அப்பா திங்க வேணும். அப்பா
ஸோ அதனால ஹாப்பியா இருக்கு.
அம்மா
அப்பா திங்க வேணுமா?
எனக்கு தெரிஞ்சு சாமி ஸ்ட்ரிக்டா இருக்கு.
அம்மா அப்பா திங்க.
ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால சொல்றேன் அப்படி. ஆ ஆமா, ஸோ அதனால கொஞ்சம் சொல்றேன். கேர்ள் போடுவோமா, பாப்பா போடுவோமா? தர்ஷா பாப்பாவா தம்பி போடுவோமா?
பாப்பா போடுமா? தம்பி போடுமா? பாப்பா போடுமா?
ஆ தம்பியா?
தம்பியா? சரி தம்பி போடு.
சரி தம்பியே போட்டோம்.
ஓகே
ஓகே. வாங்க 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 வாங்க
எங்க அண்ணன் இல்லையா?
அண்ணே வரல, வருவார் இனிமேல் தான்.
ஏஜித்து.
ஸோ ஒரு வேளை நாங்கள் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டோம், முடிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஏன்னா நம்ம தென்காசி போகணுமா, ரொம்ப லாங்கு.
ம் ரொம்ப லாங்கு.
தம்பி வேறு ரொம்ப அழுதுட்டான். இவ்வளோ நேரம் அழுதுட்டு தான் அவனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து இப்போ அமைதியாக இருக்கான்.
ஆமா,
வேறு என்ன பண்ணுறது, அவன் ரொம்ப அழுதுட்டான். ஆளாக கூட்டம் இருக்கா, ஆளை பார்த்தோன்னே அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டான். இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே டேரெக்டாக வந்து தென்காசி தான் போகிறோம்.
தென்காசி போக போறோம்.
ஸோ அப்படியே ஒன் பை ஒன் பையாக பாருங்கள். அஸ்வின் சார் வளகாப்பு வந்து ரொம்ப தூரம், நாங்களே அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்தோம். எல்லாருமே சென்னையிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. வீடியோவில் தெரியுமான்னு தெரில, எல்லாரும் எடுக்கலை.
சரி, நம்ம நாங்க ஃபாஸ்டா எடுத்துட்டு வந்துட்டோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு யூடியூபர் யூடியூப் எல்லாருமே நம்ம தான் ஃபஸ்ட்டு போனது.
இதுக்கப்புறம் வேணா இல்ல ராபர்ட் மீனா எங்க கிளம்பி வந்தது.
அவங்க இன்னும் போவே இல்லையே, கிளம்புனது. ஆமாம், ஏன்னா எல்லாம் லாங்லேருந்து வந்தனால டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு, ஏன்னா மதியம் ம மதியமே இப்போ மணி ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
மணி ஒண்ணு,
யாரையுமே பார்க்கலங்க. இருந்தவங்களுக்கு மட்டும் பாய் சொல்லிட்டு தான் கிளம்பி வந்துட்டோம். டைம் ஆயிடுச்சு பன்னெண்டு மணி.
மணி பன்னெண்டு பன்னெண்டுடா.
இன்னும் கோயம்புத்தூர் போயிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ஒரு டைம் ஆயிரும் போல இருக்குது எப்படி இன்னைக்கு போக. ஸோ நல்லபடியாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டோம்.
ஆமா,
சூப்பராக இருந்துச்சு. இடமும் மண்டபம் எல்லாமே சூப்பராக பண்ணி செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருந்துச்சு. டெக்கரேஷன் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செம்ம உள்ள உள்ள அவங்க உட்காந்துருக்க எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது தான் ரொம்ப தெரிஞ்சு. வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
நேர்ல செம்மையா இருந்துச்சு.
நல்லபடியாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு ஸோ நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ தான் கிளம்புறோம். மண்டபத்துக்கு வெளியில தான் நிற்கிறோம். கிளம்பியாச்சு. நான் போயிட்டு அப்படியே எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம்.
இது வந்து
அரளி ஏன் வளகாப்பு வீட்டில் சாப்பிடல?
இந்தா இருக்கார்ல, என்ன வேணும்?
இங்கே பாருங்க, கண் திருஷ்டி
பின்னாடி ஜல்லிக்கட்டு.
ஆ என்னோட வளையல், என்னோட வளையல் நான் கையில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா வளையல், அது வந்து கீச்சிச்சு.
பட்டுருச்சு. என்ன தெரியுமா அது?
இப்போ கழட்டிட்டேன், உடச்சிட்டேன், கோத்தில் உடச்சிட்டேன். என் பிள்ளையவே கீச்சிட்டியா?
லைட்டாக கிழிச்சிருச்சு.
அப்படி லைட்டாக அந்த கொடி மட்டும் கீச்சிருச்சு.
ரொம்ப அழுதான் தம்பி, அதனால் கிளம்பி வந்துட்டோம். சாப் வளகாப்பு வேற சாப்பிடவும் இல்லை.
தூக்கம் வந்துருச்சு தம்பிக்கு. அதான்
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் டக்குன்னு முடிச்சுட்டு யாரையுமே பார்க்கல, உடனே வந்துட்டோம். என்ன என்ன நினைக்க போகிறான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் பார்ப்போம் அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டோம்.
இல்லை, இன்னொரு நாள் ஃபோன் பண்ணி ஃப்ரீ ஆனதும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி அஸ்வின்ட்டையும் சாருட்டையும் சொல்லிக்கலாம்.
ஆமாம், பேசிக்குவோம், வேறு வழி இல்லை. சரி, நல்லபடியாக முடியட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்றதுக்காண்டி கோயம்புத்தூர் பக்கத்தில் சிங்காநல்லூர்கிட்ட சாப்பிட்டுட்டான்னு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நோ என்ன சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஆஸ் யூஷுவல் என்னடா, உனக்கு என்ன, தம்பிக்கு என்ன, எனக்கு என்ன?
நூடுல்ஸ், பிரியாணி, தந்தூரி, தந்தூரியா கிரில்லு,
எஸ். ஏய் பீட்சாலாம் இருக்குடா. ஆனால் பீட்சா இப்போ கிடையாதோ?
அது நைட்டாக இருக்கும். சரி, நாங்கள் சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு போகலாம் ஊருக்கு.
ஏன்னா என் பையன் பீட்சா பீட்சான்னு கொஞ்ச நாள் கேட்டுட்டு இருக்கான்.
தென்காசி போகிறோம் இப்போ.
பீட்சா எங்க இருக்குங்க?
ஃபைனலி திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து திருப்பி திருப்பூர் திருப்பி இங்கே வந்தாச்சு. எங்கே இருக்கோம் இப்போ? ராஜபாளையத்தில் இருக்கோம்.
இளந்திரை கொண்டான்ல இருக்கும்.
நீ ஆ இழந்தே கொண்டாடு.
யார பண்ணல? ஏந்த பண்ண?
இன்னைக்கு கரெக்டாக எட்டு மணிக்கு வந்தோமா,
ஏங்க கொஞ்சம் இருக்கும். ஏழு பதினொன்னுக்கு வந்தோம்.
ஏழு பதினொன்றுக்கே வந்துட்டோம். ஏன்னா காலைல
இப்பதான் மணி எட்டு, எட்டு அஞ்சு நைட்டு.
கிட்டத்தட்ட காலையில் அஞ்சு மணிக்கு வண்டி எடுத்தது.
நாலு மணிக்கு எந்திரிச்சோம்.
தூங்க கூட இல்லை. என்ன என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும்.
மூஞ்ச
வரும்போது கொஞ்சம் வேகமாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா நைட்டு கொஞ்சம் டைம் ஆக ஆக தூக்கம் வந்துடும். அதனால கொஞ்சம் வேகமாக வந்துட்டேன்.
ஆமா.
ஒரு பொண்ணும் யாரோ ஒரு பொண்ணோ யாரோ பிரதரோ வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அண்ணே மெதுவாக ஓட்டுங்க அப்படின்னு. நான் மெதுவாக தான் வந்தேன். உங்களுக்கு அப்படி தெரியுது.
ம்
நைன்ட்டி ஹண்ட்ரட் தான் க்ரூஸ் போட்டு தான் ஓட்டுவேன் மேக்ஸிமம். ஹண்ட்ரடுக்கு மேலே போக மாட்டேன். அப்படியும் போனால் ஹண்ட்ரட் டென்னு போவேன். அதுக்கு மேலே இது வரைக்கும் கார் ஓட்டுனது கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும். பெரிய காரு, பெரிய கார்னால உங்களுக்கு வந்து ஹைவேஸ் கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தெரியும்.
பெரிய காருங்கிறதுனால மேபி ஹைவேஸ்ல வந்து போகும்போது எப்பயுமே அப்படிதான் தெரியும்.
மழை வேற பெய்யுதா உங்களுக்கு, அதனால அப்படி தெரியும். நான் அதுக்கு மேலே அதுக்கு மேலே க்ரூஸ் தான் போடுவேன்.
மிச்சபடி ஃபாஸ்டாலாம் அவங்க ஓட்ட மாட்டாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் தான் போடுவாங்க.
மைலேஜுக்காண்டி க்ரூஸ் போடுவேன்.
எண்பது போக எண்பது போயிடுச்சுன்னா க்ரூஸ் அமுக்கி க்ரூஸ்லயே போய்கிட்டு இருக்கும்.
எண்பதுலேயே போவேன், எண்பது தொண்ணூறுலேயே போவேன். அப்படி இல்லை ஹைவேஸ் போனால் ஒரு நைன்ட்டி மேலே போவேன், ஹண்ட்ரட் அதுக்குள்ளே தான்.
ம் ம்
அது மேலே தாண்டி இது வரைக்கும் ஓட்டினது கிடையாது. என்னை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன் வீடியோவில். சரிங்களா, நல்லபடியாக ராஜபாளையம் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அஸ்வின் சார் வளகாப்பு வந்து நாங்கள் ரொம்ப நேரம் எங்களால் இருக்க முடியல, தம்பி இருந்தனால. அதனால் நாங்கள் உடனே கிளம்பி வர ஒரு சூழ்நிலை.
தம்பி வந்து ரொம்ப அழுக, ஒரே அழுக.
இருக்கணும் தான் ஆசைப்பட்டோம், பட் இருக்க முடியல. ரொம்ப அழுதுட்டான். அங்குள்ள எல்லாருக்குமே தெரியும் எப்படி கத்திட்டு கிடந்தான்னு.
ம்.
அவனை சரி செய்யவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா பக்கத்தில் கடையே கிடையாது, கோயம்புத்தூர் தான் போகணும், அவினாசி தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. அதுவே ரொம்ப தூரம். அதனால ஒரு சின்ன ஒர்க்கும் இருந்தனால அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு ஏழு மணிக்கு. கண்டிப்பாக இன்னொரு நாள் அங்கே போகல அஸ்வின் சார் வீட்டுக்கு கண்டிப்பாக போயிட்டு ஒரு ஒரு ஹாஃப் டே அங்கே த இருந்துட்டு அப்புறமா கிளம்பி வருவோம்னு பிளான் வச்சுருக்கோம். ஸோ அடுத்த கிலோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்லையை Laksharul.
Couples, lecturer, bye.
பாய்.